அன்பார்ந்த Myv3ads உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த சூப்பராக ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் யூடியூப் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Myv3 அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி Myv3 நிறுவனத்தில் இருக்கிற ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற யாருக்குமே payment இன்னும் வரல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நிறுவனத்தில் கடந்த ஒரு 3 மாதமாக யாருக்குமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், யாருக்குமே சம்பளம் வராமல் இருக்குது. யாரும் Myv3 உறுப்பினர் அனைவரும் யாரும் கவலைப்பட வேண்டாம். அனைவருக்குமே இன்னும் கூடிய கூடிய விரைவில் கண்டிப்பாக அமௌண்ட் வந்துவிடும். சில பேர் சொல்கிறாங்க ஜூலை 10 தான் வரும் அப்படின்ட்டு, சில பேர் சொல்கிறாங்க ஜூன் 30க்குள்ளே வந்துடணும். தயவு செஞ்சு யார் சொல்கிறதுமே நம்பாதீங்க. நானுமே கூட இந்த யூடியூப்பில் ஏன் இந்த வீடியோ இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப்பில் ரொம்ப நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் நம்ம நிறுவனத்தை வந்து உண்மையாக செயல்படுற நிறுவனத்தை வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் payment போடாதனால தான். payment கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த கலாய்க்கிறவங்களா எங்கே போய் அவங்க முகத்தை காமிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் யாருமே வந்து நிறுவனத்தை பற்றி தயவு செஞ்சு கலாய்க்காதீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து Myv3 நண்பர்கள் குரூப்னு ஒரு குரூப்பில் இருக்கேன். அந்த குரூப்பில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்க பானையை வச்சிருக்கிறாரு. கோயிலில் போய் போங்க, அதை ஃபோட்டோ பிடிச்சி குரூப்பில் அனுப்பிச்சுட்றாரு. அதை ஏன்னு கேட்குறாங்க. Myv3 வந்து அமௌண்ட்டு வந்துடுறதுக்காக வேண்டி நான் வந்து பொங்க வைக்கிறேன் அப்படின்னு சும்மா கலாய்ச்சி விட்றாரு. அந்த மாதிரி வேலை தயவு செஞ்சு செய்யாதீங்க. இன்றைக்கி அதே நம்பர் இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஒரு டேரக்டர்கிட்ட பேசியிருக்கேன், இன்றைக்கி நைட்டுக்குள்ளே பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. சரிங்களா? தயவு செஞ்சு பேமெண்ட்டை பற்றி எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் நீங்கள் குரூப்பில் தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. அது நீங்கள் ஷேர் பண்ணிடுறீங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப மன வேதனை அடைஞ்சு பர்சனலாக என்னோடய நம்பருக்கும் இன்னும் சில பேர் அட்மின் நம்பருக்கெலாம் கால் பண்ணி ரொம்ப புலம்புறாங்க. அதில் வந்து ஒரு லேடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை கேட்டுட்டு அதுலேருந்து இன்னொரு குரூப்பில் போய் எனக்கு வயிற்றுல புளியை கரைக்குது, பணம் வருமா வராதுன்னு சொல்லி அந்த குரூப்பில் இருக்கவங்கள வந்து ஒரு மாதிரி சேடாக்கி விட்டுறாங்க. அவங்க வந்து அட்மினுக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி இஷ்யூலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. சார், ஒரு விஷயம் நண்பர்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி Myv3ல ஒரு பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்த பிரச்சனை சில பிரச்சனைகள் சால்வ் ஆகிட்டு வந்துருச்சு. அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா? இன்றைக்கி Myv3க்காக ஒரு 2 சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தி கேடிவி அந்த அண்ணாவுக்கு ரொம்ப எங்கள் Myv3 நிறுவனத்தை சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கேடிவி அண்ணா, இந்த கேடிவி கார்த்திக் பிள்ளை, அவர் வந்து இப்போ ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடி 2 லேடி வந்து கேஸ் போட்டதாக நீங்கள் இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. அந்த கேஸ் வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. அதை பற்றி ஃபுல் விரிவாக வந்து அந்த கேடிவி சேனலில் சொல்லியிருப்பார். நீங்கள் எல்லாரும் போய் பாருங்கள். அதே போல் V3 தோழமைகள் டிவி ஒரு நண்பர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் வந்து அதில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு மக்களுக்காண்டி அவர் எந்த ஒரு இன்கமே எடுக்கிறதில்ல. இப்போ நானுமே வந்து இந்த வீடியோ பேசுகிறேன், என் சேனலில் நான் போடுறேன் அப்படின்னா எனக்கு எந்த ஒரு இன்கமுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நான் பேசுகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நான் முகத்தை காட்டி உங்கள் முன்னாடி வந்து பேசணும்னு நினச்சேன் அப்படின்னா அந்த குரூப்பில் வர விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தான் நிறையா பேர் புலம்புறாங்க, நிறையா பேர் என்கிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க. சரியா? அதில் இருந்து மக்களை கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேதனையிலேருந்து மக்களை வெளியேற்ற தான் நாங்களாம் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி V3 தோழமைகள் வந்து நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அதை தயவு செஞ்சு அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். அவரும் வந்து எந்த இன்கமாகவும் போடலை, சரிங்களா? மக்கள் நன்மைக்காக தான் அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்குங்க நீங்கள். இப்போ நானுமே போடுறேன் அப்படின்னா என்னோட சேனல் நானும் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து மைவித்திரில் ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ஒரு நபர் தான், சரிங்களா? இன்றைக்கி மைவித்திரில் 2023 ஜாயின் பண்ணி இன்றைக்கி ஒரு நல்ல சீலிங் அச்சீவராக இருந்து என்னோட My V3 வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னோட நிலைமைகள் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அவ்வளோ கூடிய நிலைமைகள் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு, சரிங்களா? இன்றைக்கி நான் வந்து இந்த சேனலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த சேனல். நான் வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற ஆரம்பித்த சேனல். என்னோட கடன் பிரச்சனை அந்த சேனலே நான் விட்டுட்டேன். எதுவுமே என்னால் ஒர்க் பண்ண முடியல. கிட்டத்தட்ட நான் என் குடும்பத்தை விட்டு போகிற சூழ்நிலைக்கு நான் ஆகிட்டேன். அதிலிருந்து மீண்டு வரப்பட்டதான் My V3 நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி இன்றைக்கி மீண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட கடனை கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்குமே என்னோட கடன் 25% குறைஞ்சிருக்கு, நான் 75% அப்படியே இருக்குது, புரியுதுங்களா? அதனால நீங்கள் யாரும் மக்களாகிய நீங்கள் யாரும் கவலைப்படாத. ஃபஸ்ட்டு குரூப்பில் யாராவது கலாய்ச்சாங்கன்னா அவங்களுக்கு யாரும் ரிப்ளை பண்ணாதீங்க, சரிங்களா? குரூப்பே தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா அதை தான் என்னால் சொல்ல முடியும் இப்போதைக்கு. சரி, நீங்கள் குரூப்பை பார்த்தா அதை சஃபர் ஆகி அது இன்னும் 2-3 குரூப்பில் ஷேர் பண்ணி நிறைய மக்கள் வந்து சஃபர் ஆகுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 75,000லேருந்து 78,000 நினைக்கிறேன். அது கரெக்டாக கால்குலேஷன் தெரியல. 78,000 பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கேன். சரிங்க, அந்த 3 மாதமாக என்னாலையும் முடியல தான், வெளியில் கடன் வாங்கி தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அதே போல் My V3 நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ கூடிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இன்றைக்கி நமக்கு payment கொடுக்கணுங்கிற அவ்வளோ MD sir வந்து போராடிட்டு இருக்காரு. அவர் போராடுறது வெளியில் யாருக்குமே தெரியறதில்ல. அது அந்த ஒரு விஷயத்தினால தான் மக்கள் எல்லாருமே சஃபர் ஆகுறாங்க. கண்டிப்பாக நம்ம My V3 update நம்ம MD forum சேனலில் கண்டிப்பாக வரும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வெளியில் டேரக்டரோ அத்தாரிட்டியோ இல்லை, நானே சொல்கிறது கூட நம்ப வேணாம். நான் வீடியோ பேசுகிறேன் அப்படின்னா உங்களோட ஆறுதலுக்காக தான் நான் பேசுகிறேன். Payment 100% எல்லாத்துக்குமே கண்டிப்பாக payment வந்துடும். அதை பற்றி யாரும் உரி பண்ணிக்க வேண்டாம், கவலைப்படாதீங்க, சரிங்களா? Payment கண்டிப்பாக வந்துடும். ரெண்டாவது ஒரு விஷயம், என்ன தான் 100 பேர் My V3 பற்றி நல்ல விதமாக பேசினாலும் நீங்கள் வெளியில் போயிட்டு யாராவது ஒருத்தர் My V3 பற்றி நெகட்டிவாக பேசினா அது கண்டிப்பாக நம்மளோட மனசை கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா அந்த இடத்துல நானாக இருந்து வந்திருக்கேன், சரிங்களா? அதை பற்றி ஊர் 1000 பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதை பற்றி யாரும் நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரிங்களா? நாம் சம்பாரிச்சாதான் நம்ம குடும்பத்தை வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு நண்பர், அதர் நெட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு நண்பர் எங்கள் ஊருக்காரர் வந்து சொல்கிறாரு, என்ன தம்பி ஜூலை 10 வரைக்கும் கொண்டு போயிட்டீங்களாமோ பேமெண்ட்டு, நான் தான் வராதுன்னு சொல்கிறேனே தம்பி அப்படிங்கிறாங்க. இது மாதிரி எனக்கு வர பிரச்சனைகள் மாதிரி உங்களுக்கும் நிறையா பிரச்சனை கண்டிப்பாக வரும். உங்கள் டீமில் இருந்து வரும், உங்கள் டீமில் சேர்ந்தவங்க சொல்லலாம், உங்கள் டீமில் சேர்ந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லலாம். இன்றைக்கி என் ஊரில் எங்கள் கூட இருக்க பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா Myv3 நிறுவனம் மூடிருச்சுனா தான் இவங்களுக்கு அதோட வருத்தம் தெரியும் அப்படின்னு Myv3 நிறுவனத்தில் சேராதவங்களே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவன் கண்டிப்பாக பணம் வராது, அவன் அவங்களோட நிலைமை எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி அவ்வளோ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாதாரண என் ஊரில் என் கூட இருக்கிறவங்களே வந்து இவ்வளோ தூரம் Myv3 நிறுவனம் மூடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி இத்தனை லட்சம் மக்களுக்கு பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ அதர் நெட்வொர்க்காரங்க நம்ம கம்பெனி இழுத்து மூடணும் கங்காணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பிரச்சனைலாம் தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே கம்பெனி வெற்றிகரமாக முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ஆலமரம் போல் ஆணி வேராக பாஞ்சு இன்றைக்கி மக்களை எல்லாத்தையும் நல்ல நிலைமைக்கு Myv3 நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவோம். இது சர்வசத்தியமான ஒரு உண்மையான விஷயம். அதுக்கு எல்லாருமே 3 மாத காலம் 3.5 மாத காலம் காத்திருந்தீங்க. இன்னும் ஒரு வார காலமோ இல்லை அல்லது அதிகபட்சமாக இன்னும் ஒரு 10 நாளோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்குமே கன்ஃபார்ம் நல்லது நடக்கும். கூடிய விரைவில் MD sir video கண்டிப்பாக வரும். நீங்கள் காத்திருப்பீங்க. MD sir அலௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த அலௌன்ஸ்மெண்ட்டில் நமக்கு நல்ல பதில் கண்டிப்பாக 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 கிடைக்கும். சரிங்களா? யாரும் கவலைப்படாமல் குரூப்பில் வர மெசேஜை கமெண்ட்ஸை வந்து கேட்டுட்டு நம்ம மனசை வருத்தப்பட்டுக்காமல், வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொந்தக்காரங்க சர்க்கிளில் இவங்களாம் பேசுகிறத யாரும் மனசில் வச்சுக்காமல் நிம்மதியாக இருங்க. போராடுனது போராடிட்டோம். நம்ம எவ்வளோ எல்லாத்துக்குமே இஎம்ஐ கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ ஜென்ஸாக எனக்கே இருக்குன்னா லேடிஸில் எவ்வளவோ பேத்துக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதனால் யாரும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நம்மளோட நிறுவனம் உண்மையாக கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்குமே பணம் கொடுக்கும், பணம் கொடுக்கும். இன்னும் வானவில் திட்டம்லாம் நிறையா இருக்குது. அதை கண்டிப்பாக நிறையா கொண்டு போய் இன்னும் நமக்கு இன்கம் அதிகரிக்கக்கூடிய பிளான்லாம் நிறையா இருக்குது. அதை கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டு இருக்கும். நானும் என்னோடய சேனலில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன் இனி வரக்கூடிய காலங்களில். சரி, நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் ஓகே, நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் ஓகே, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சரிங்களா? இது மக்களுக்காக தான் நான் அந்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா நிறையா குரூப்பில் சஃபராகி மக்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இந்த வீக்குள்ளே, அதாவது சனிக்கிழமைக்குள்ளே கண்டிப்பாக பேமெண்ட்டு ஜிஎம்மு டிஎம்மு மார்ச் மாதம் போட்ட சிஎம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அமௌண்ட்டை வர்றது கூட அதிகமாக வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வரும். அதே போல் அடுத்த வீடியோ MD sir வீடியோவில் நம்ம இப்போ வித்ட்ராவல் கொடுத்தோம் பார்த்தீங்களா, 1 வீக் முன்னாடி வித்ட்ராவல் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 3 மாதம் பெண்டிங் வித்ட்ராவல் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதோட அறிவிப்பும் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக நமக்கு நல்ல செய்தி கூடிய விரைவில் வரப்போகுது. காத்திருங்க. மக்கள் யாரும் சஃபர் ஆகாதீங்க. நம்ம Myv3 நிறுவனம் வந்து விட்டுட்டு போகக்கூடிய நிறுவனம் கிடையாது. எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு நிறுவனம். யாரும் கவலைப்பட வேண்டாம். Myv3 நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, வெளியிலிருந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாரு அவங்களும் சரி, எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நிறுவனம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பதிலடி கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம நிறுவனத்தை பற்றி தப்பாக பேசுகிறவங்களுக்கு அந்த கூடிய விரைவில் அந்த வீடியோவும் கண்டிப்பாக வரும், அந்த அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வரும். எல்லாம் காத்திருங்க. Myv3 உறுப்பினர் அனைவருக்கும் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.